இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தொழுகை கூடத்தை விட்டு சீமோன் வீட்டிற்குள் சென்றார். சீமோனின் மாமியார் கடும் காய்ச்சலால் துன்புற்ற நிலையில் இருந்தார். அவர்கள் அவருக்காக இயேசுவிடம் வேண்டினார்கள். இயேசு அவர் அருகில் நின்று காய்ச்சலை கடிந்து கொள்ள அது அவரை விட்டு நீங்கிற்று. உடனே அவர் எழுந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தார். கதிரவன் மறையும் நேரத்தில் எல்லாரும் தங்களிடையே பற்பல பிணிகளால் நலம் குன்றி இருந்தோரை அவரிடம் கூட்டி வந்தார்கள். அவர் ஒவ்வொருவர் மேலும் தம் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினார். பேய்களும் நீர் இறைமகன் என்று கத்திக்கொண்டே பலரிடமிருந்து வெளியேறின. அவர் மெசியா என்று பேய்கள் அறிந்திருந்தபடியால் அவர் அவற்றை அதட்டி பேசவிடாமல் தடுத்தார். பொழுது விடியும் வேளையில் இயேசு தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். திரளான மக்கள் அவரை தேடிச் சென்றனர். அவரிடம் வந்து சேர்ந்ததும் தங்களை விட்டு போகாதவாறு அவரை தடுத்து நிறுத்த பார்த்தனர். அவரோ அவர்களிடம், நான் மற்ற ஊர்களிலும் இறையாட்சியை பற்றி நற்செய்தி அறிவிக்க வேண்டும், இதற்காகவே நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார். பின்பு அவர் யூதேயாவில் உள்ள தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மற்ற ஊர்களிலும் இறையாட்சியை பற்றி நற்செய்தி அறிவிக்க வேண்டும். நற்செய்தியை ஓரிடத்தில் மட்டுமல்ல, ஊர் ஊராக அறிவித்து கொண்டே செல்ல வேண்டும், தொடர்ந்து பயணம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு வெளிப்படுத்துகிறார்.
மக்கள் எல்லோரும் இயேசுவை விரும்புகிறார்கள். அவர் அங்கேயே ஒரு மருத்துவரை போல இருந்து அவர்கள் நோய்களை குணமாக்கி அவர்களோடு தங்கியிருக்க வேண்டும் என்று. ஆனால் ஆண்டவர் இயேசுவோ இன்னும் அடுத்த ஊர்களுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து பயணம் செய்கிறார். மக்கள் அவரை அங்கே தங்க வைக்க நினைக்கிறார்கள். ஆனால் அவரோ அடுத்த இடம் செல்ல விரும்புகிறார். ஏனென்றால் ஆண்டவர் இயேசுவுக்கு தெரியும், இன்னும் நற்செய்தி அறிவிப்பு பணி என்பது அதிகமான இடங்களுக்கு தேவைப்படுகின்றன. அறுவடை மிகுதியாய் உள்ளன, வேலையாட்களோ குறைவாக உள்ளன. அந்த சூழலிலே அவர் தொடர்ந்து நற்செய்தி அறிவிக்க பயணம் மேற்கொள்ளுகிறார். ஓரிடத்தில் முடங்கிவிடவில்லை. இந்த மக்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? ஆண்டவர் இயேசு இங்கே நற்செய்தி அறிவிப்பு பணியை தொடங்கி வைத்து விட்டார். அவர் இறையாட்சி பணியை குறித்து அங்கே போதித்து விட்டார். அங்கே மக்களெல்லாம் நலம் பெற்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நலன் பெற்றவர்கள், நற்செய்தியை கேட்டவர்கள் தாங்களே ஒரு நற்செய்தி அறிவிப்பு பா நற்செய்தி அறிவிப்பாளராக மாறியிருக்க வேண்டும். அதற்காக தான் ஆண்டவர் இயேசு சீடர்களை தேர்ந்தெடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவருமே திருமுழுக்கின் வழியாக நற்செய்தி அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் நற்செய்தியை அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் இன்று நாம் அதை செய்து கொண்டிருக்கிறோமா? நம்முடைய வீடுகளில், நாம் வாழும் ஊர்களில், நாம் வேலை செய்யும் இடங்களில் நாம் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். அன்பை, ஆண்டவர் இயேசுடைய போதனையை நாம் சொல்லால் செயலால் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம், அழைக்கப்பட்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ ஆண்டவர் இயேசு பேதுருவின் மாமியாரின் காய்ச்சலை குணப்படுத்தினார். அவர் உடனே எழுந்து இயேசுவுக்கு பணிவிடை செய்தார். இதுதான் நற்செய்தி அறிவிப்பு பணி. பேதுருவின் மாமியார் ஒரு நலனை பெற்றுக்கொண்டார். பெற்றவுடன் அவர் என்னை ஆண்டவர் இயேசு குணப்படுத்தி விட்டார், இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி என்று சொல்லிக்கொண்டே இருக்கவில்லை. மாறாக அவர் உடனே இயேசுவுக்கு பணிவிடை செய்ய எழுந்து விடுகிறார். இதுதான் நற்செய்தி அறிவிப்பு பணி. கடவுள் நமக்கு ஒரு அருளை, ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார், நன்மையை செய்திருக்கிறார் என்று சொன்னால் நாம் உடனே அதை கொண்டு நற்செய்தி அறிவிக்க, நல்லது செய்ய, உதவி செய்ய முன்வர வேண்டும். அதற்காக தான் ஆண்டவர் இயேசு நம்மை தயார் செய்கிறார், நம்மை அனுப்பி வைக்கிறார். இன்று கடவுள் எத்தனையோ நன்மைகளை நமக்கு செய்திருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த பேதுருவின் மாமியாரைப் போல நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு உடனடியாய் மறு நன்மை செய்கிறோமா? செய்ய வேண்டும். அதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் செய்த நன்மைகளையெல்லாம் நினைத்து பார்ப்போம். அதற்கு பதிலாக சாட்சியமாக நாமும் மறுபடியும் நம்மால் இயன்ற நன்மையை செய்வோம். கடவுள் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். இதோ காய்ச்சல் நோயிலிருந்து விடுதலை கொடுத்த இயேசு ஆண்டவர் நமக்கு வந்திருக்கக்கூடிய நோயிலிருந்தும் அவர் விடுதலை கொடுப்பார். பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக விடுதலை கொடுப்பார். நோய்களிலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவராய் நம் ஆண்டவர் இருக்கிறார். அவர் நம் நோய்களை குணமாக்குவார். நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பார். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நோயாளர்களை தொடும். நோயாளர்களுடைய வீட்டிற்குள்ளாய் நீர் வந்து அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. மீண்டுமாய் அந்த பிள்ளைகள் அந்த குடும்பத்திற்காய் எழுந்து பணிவிடை செய்யக்கூடிய, வேலை செய்யக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நோய்களிலிருந்து விடுதலை கொடுக்கும் எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்போர் நம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஆசீர்வதியும். நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்தும். இதோ இந்த நாளிலே நோயாளர்களுக்காய் சிறப்பாக ஜெபிக்கிறோம். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. நோய்களிலிருந்து முழுமையான விடுதலை கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் உம்முடைய மேலான பாதுகாப்பை தாரும் ஆண்டவரே. இயேசுவே, உயிருள்ள தெய்வமே, இதோ இந்த நாளிலும் நீர்தாமே படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பையும் ஞானத்தையும் திறமைகளையும் நினைவாற்றலையும் கொடுத்து வழி நடத்துவீராக.
ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் ஒற்றுமையும் நிலைத்திருப்பதாக. தூய ஆவியானவருடைய உம்முடைய பிரசன்னம் இருக்கட்டும். நாங்கள் உம்முடைய அருள் ஆசீர்வாதங்களால் நிரப்பப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இதோ இந்த வேளையிலும் கூட நீர்தாமே வாழ்வின் பாதையில் எங்களை நீர் வழிநடத்துவீராக. திருமண காரியங்களுக்காக எத்தனையோ பிள்ளைகள் காத்து கிடக்கிறார்கள். குழந்தை செல்வத்திற்காக எத்தனையோ பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு ஆண்டவரே, இவர்களுக்கு நீர் இறங்குவீராக. இதோ படித்த படிப்பிற்கேற்ற வேலை இல்லையே, ஊதியம் இல்லையே என்று கண்ணீரோடும் வேதனையோடும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வெற்றியை கொடுத்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் எங்களுக்கு அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த வேளையிலே நீரே பிரசன்னமாயிருந்தருளும். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கெல்லாம் உம்முடைய பேர் இரக்கத்தினால் மன்னிப்பினால் உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் இடம் கொடுத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.